Hello மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine இன்னைக்கான ஓட்டிங் அனாலிசிஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அன்அபிஷியல் பிளஸ் அபிஷியல் ரெண்டுத்தையுமே வந்து கம்பேர் பண்ணி யார் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க, யார் லாஸ்ட்ல இருக்காங்க ஒன் பை ஒன்னா பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோ உள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம கானா வினோத் அவர்கள் தான் இருக்காரு. அன்அபிஷியலே ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு. நேத்து அன்அபிஷியலா ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஓட்டு இருந்தாரு. இன்னைக்கு மொத்தமா அறுபத்தி எட்டாயிரம் ஓட்டு கிட்ட டிஃபரன்ஸ் இருக்கு. இன்னைக்கு ஒரே நாள்ல வாங்கியிருக்காரு மக்களே அவரு. அதே மாதிரி அபிஷியலே வந்து அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காரு. அதிகமான ஓட்டுகள் எங்க இருந்து வந்து குவிதுனே தெரியல. கானா வினோத்துக்கு அதிகமான ஓட்டுகள் வந்து குவியறதை இங்க பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம கமருதீன் அவர்கள் தான் இருக்காரு. கமருதீன் மொத்தமா தொண்ணூத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு. நேத்து அவரு எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கி வச்சிருந்தாரு. இன்னைக்கு கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு கிட்ட அவருக்கு டிஃபரன்ஸ் இருக்கு மக்களே. அது மட்டும் இல்ல, நெக்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜே பார்வதி. அதாவது விஜே பார்வதி தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க. அரோரா அவர்கள் ஃபோர்த் பிளேஸ்ல இருக்காங்க. விஜே பார்வதிக்கு தொண்ணூத்தி அஞ்சாயிரம் ஓட்டு. அதே மாதிரி அரோராக்கும் தொண்ணூத்தஞ்சாயிரம் ஓட்டு தான். அவங்க ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா இருநூறு ஓட்டு தான் டிஃபரெண்ட் இருக்கு. ஓகேவா, யார் வேணாலும் எப்ப வேணாலும் மேலே ஏறலாம். பட் ஆனா அபிஷியல்ல பாத்தீங்கன்னா அரோரா தான் தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க, விஜே பார்வதி ஃபோர்த் பிளேஸ்ல தான் இருக்காங்க மக்களே. இதுதான் வந்து உண்மை. நெக்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம கலையரசன் அவர்கள் தான் இருக்காரு. அவர் வந்து தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஓட்டு வாங்கி வச்சிருக்காரு. அதாவது அரோராக்கும் இவருக்கும் மொத்தமா ஒரு மூணாயிரம் ஓட்டு டிஃபரெண்ட் இருக்கு. அவ்வளவுதான் மக்களே. ஓகேவா, விஜே பார்வதி, அரோரா, அதுக்கப்புறம் கலையரசன், இவங்க மூணு பேர்ல தான் யாருக்கோ ஒருத்தருக்கு பாயாசம் நான் சொல்லிட்டே இருக்கேன். ஆனா விஜே பார்வதியை தூக்க மாட்டாங்க. அவங்க தான் வந்து மெயினா கண்டென்ட் கொடுக்குறாங்க. நெகட்டிவ் கண்டென்ட்டா இருந்தாலும் அந்த வீட்டுல கண்டென்ட் கொடுக்குற ஒரே ஆளு விஜே பார்வதி. சோ விஜே பார்வதி தூக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இல்ல. கலையரசன் இல்லைன்னா அரோரா, இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் கன்ஃபார்மா வெளியெடுப்பாங்க. ஆனா இங்க என்ன தெரியுமா ஒரு விஷயம் பார்க்க வேண்டியதா இருக்கு. நம்ம ப்ரோமோ கண்டென்ட்டா கொடுத்துட்டு தெரிஞ்சுட்டு இருந்த நம்ம விஜே பார்வதி அவர்களுக்கு ஓட்டு வரல. கமருதீன் வந்து நெகட்டிவா எவ்வளவு ப்ரொஜெக்ட் ஆனாலும் கமருதீனுக்கு ஓட்டு வந்திருக்கு. அதாவது கமருதீன் வாரம் ஃபுல்லா கொஞ்சம் சைலண்ட் ஆயிட்டு அவர் வந்து விஜே பார்வதி விட்டு விலகின உடனே ஓட்டுகள் குவிய ஆரம்பிச்சது கமருதீனுக்கு. அதாவது ஒரு நாள் இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. அப்ப பாத்துக்கோங்க. அதே மாதிரி கானா வினோத்துக்கு என்னதான் நெகட்டிவ் இருந்தாலும் கானா வினோத்துக்கும் ஓட்டு வந்துட்டு தான் மக்களே இருக்கு. கானா வினோத் நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த மாதிரி திவாகர் வந்து ரொம்ப புள்ளி பண்றாரு, ரொம்ப வந்து அவர்கிட்ட போயிட்டு இது மாதிரி பண்றாரு, டான்ஸ்ல ஆடி காமிக்கிறாரு, நீங்க சொல்றதுலாம் எனக்கு புரியுது. ஆனா திவாகர் அந்த அளவுக்கு அவரை ட்ரிகர் பண்ணிருக்காரு. அதுக்கேத்த மாதிரி இவரும் இவரை வந்து ட்ரிகர் பண்றாரு. இப்போ நெக்ஸ்ட் இந்த வாரம் கானா வினோத் மூன்று லட்சம் ஓட்டு வாங்குவாருன்றது என்னோட கணிப்பு. அதாவது அன்அபிஷியலா மட்டும் பொறுத்திருந்து தான் மக்களை பார்க்கணும். கானா வினோத் பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care, good night.